Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மகளின் திருமணம். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல ராமாராவ் சூரியகாந்த தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு மோகன், ராஜேஷ் அப்படிங்கிற ரெண்டு பிள்ளைங்க. பெரியவன் மோகன் அவனுடைய பொண்டாட்டி சாந்தினி கூட சேர்ந்து ஜவுளி கடை நடத்திக்கிட்டு இருந்தான். சின்னவன் ராஜேஷ் படிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் காந்தம், ஏங்க இந்த வருஷம்தான் மழை சரியா வரவே இல்லையே, விளைச்சல் எல்லாம் எப்படி வந்திருக்கு?
விளைச்சல் எல்லாம் வீணா போச்சு காந்தம். நம்ம ஆத்துல இருந்து தண்ணியை நாம வயலுக்கு விடுறதுக்கு அதிகாரிங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை லஞ்சம் கேட்டா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் கொடுக்க சொல்றாங்க. என் நண்பன் கிருஷ்ணா அவனுக்கு லஞ்சம் கொடுக்க வசதி இல்லாததால கிணத்துல இருந்து தண்ணியை கொண்டு வந்து வயலுக்கு ஊத்திக்கிட்டு இருக்கான். அந்த தண்ணியும் பத்தாம அவன் வயல்ல பயிர் சரியா விளையல.
ஐயோ, அப்படியெல்லாம் நடக்குதா? பாவம் அண்ணன் நமக்கு எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருக்காருங்க. இந்த நேரத்துல நாம அவருக்கு உதவி செய்யணுங்க.
விளையிற விளைச்சல்ல பாதி விளைச்சல அவனுக்கு கொடுக்க முடியும். ஆனா என்னால் அவனுக்கு பணம் கொடுக்க முடியுமா சொல்லு?
அப்பதான் அங்க மதியம் சாப்பாடு சாப்பிட்டு போறதுக்காக சாந்தினி மோகனும் வந்தாங்க.
என்னப்பா, யாருக்கோ ஏதோ உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லடா, உங்க கிருஷ்ணய்யா மாமா இல்ல, அவனுக்கு இந்த வருஷம் விளைச்சல் நஷ்டமாயிடுச்சு. அதான் அவனுக்கு உதவி பண்ணலான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியா? என்கிட்ட ஏன்பா சொல்லல? அவருக்கு எதனா கஷ்டம்னா என்கிட்ட சொல்லுங்கப்பா, நான் உதவி பண்றேன். சின்ன வயசுல எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாத நிலமையில அவர் தானே உதவி பண்ணாரு.
ஆ ஆமா கொடுத்தாரு. அதனால தானே நீங்க ஐஏஎஸ் உங்க தம்பி ஐபிஎஸ் ஆயிருக்கீங்க. நீங்க அவருக்கு உதவி செய்யாம விட்டாலும் பெருசா ஒன்னும் நஷ்டமாயிடாது அவருக்கு அப்படின்னு சொல்லி சாந்தினி அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. மோகன் கூட எதுவுமே செய்ய முடியாம அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் காலையில ராமாராவ் கிருஷ்ணய்யா ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே ராமாராவ், முடிஞ்சு போச்சுடா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. பணம் எல்லாம் என் ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு செலவாயிடுச்சு. பிள்ளைக்கு வேலை கிடைச்சிடுச்சு. அவன் அவன் பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா என் பொண்ணுக்கு தான் இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கலடா. ஒரு ரூபா கூட என்கிட்ட பணம் கிடையாது. இனிமே எப்படி வாழ போறேன் அப்படின்னு புரியலடா. வயல்ல விளைஞ்ச விளைச்சல்ல பாதியை உனக்கு கொடுக்கறேன்டா, நீ கவலைப்படாத. டே, எனக்கு பாதியை கொடுத்துட்டு நீ என்னடா பண்ணுவ? உன் சின்ன புள்ள இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். உன் பெரிய புள்ள வியாபாரம் பண்ணாலும் கூட பொண்டாட்டி பேச்சை கேட்டு தானே நடந்துக்கிட்டு இருக்கான். மோகனை எந்த தப்பும் சொல்ல முடியாது. ஆனா உன் விளைச்சல்ல பாதியை எனக்கு கொடுத்துட்டீன்னா அப்புறம் நான் கஷ்டப்படுற மாதிரி தான்டா நீயும் கஷ்டப்படுவ.
எனக்கு இருக்கிற இந்த ஒரே ஒரு வீட்டை வித்துட்டு வர்ற பணத்துல எதனா வியாபாரம் பண்ணலான்னு தோணுதுடா. டே, இது நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்காக வீட்டெல்லாம் விற்க வேண்டியதில்ல. மோகன் கிட்ட கேட்டு நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன். டே வேணாண்டா, மோகனுக்கு எதுக்குடா தொந்தரவு கொடுக்கணும்? தொந்தரவு எதுவும் இல்லை. இந்த விஷயத்த அவன் தான் என்கிட்ட நேத்து சொன்னான். டே, உண்மையிலேயே நல்ல நண்பனா நீதான்டா. வர்ற லாபத்துல ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கடனை தீர்த்துடுறேன்டா
அப்படின்னு சொல்லி ராமாராவ் மோகன் ரெண்டு பேரும் சாந்தினிக்கு தெரியாம லட்ச ரூபாய் கிருஷ்ணய்யாவுக்கு கடனா கொடுத்தாங்க. கிருஷ்ணய்யா அந்த பணத்துல ஒரு மளிகை கடை வச்சாரு. ஆனா அவங்க கெட்ட நேரம் வச்சு ரெண்டு நாள்லயே அந்த கடைக்கு நெருப்பு பிடிச்சிருச்சு.
ஐயோ ஐயோ, யாராவது வாங்க, என் கடை தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடனா வாங்கின லட்ச ரூபாய் பொருளும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கே. யாராவது வாங்க, வந்து என் கடையை காப்பாத்துங்க.
கவலைப்படாதப்பா, யார் வந்தாலும் இனிமே எதுவும் செய்ய முடியாதுப்பா. எல்லாம் நம்ம நேரம்ப்பா. கடவுளே, எதுக்குப்பா எங்களுக்கே இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கற? நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணோம்? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ராமாராவ் குடும்பம் அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. சும்மா இருங்க அண்ணி, கவலைப்படாதுங்க, நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வருது.
நடந்தது ஏதோ நடந்துடுச்சுடா கிருஷ்ணா, நீ கவலைப்படாத.
எனக்கு அப்பவே தெரியும், பேசாம விவசாயம் செய்யறதை விட்டுட்டு உங்களுக்கு எதுக்குங்க இந்த வியாபாரம் எல்லாம்? எனக்கு பாத்தீங்களா, இது தெரிஞ்சுதான் நான் கடன் கொடுக்க வேண்டான்னு சொல்லியிருந்தேன். நீங்க கடன் கொடுத்திருந்தா திரும்ப வந்திருக்குமா? சரி, நம்ம இங்க உட்காந்து பேசுறதுனால போன கடை திரும்ப வரப்போகுதா? வாங்க போலாம்.
கோமலி, அண்ணி சொன்னதை பெருசா எடுத்துக்காத. இந்த நேரத்துல நீ தான் உங்க அப்பா அம்மாவுக்கு தைரியம் கொடுக்கணும்.
சரி ராஜேஷ். அப்படி ராமாராவுடைய குடும்பம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ சாந்தினி மோகன் கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
இது உண்மையிலேயே நல்ல செய்தி தான்.
சரி, நாம சேர்த்து வச்ச ஒரு லட்சம் ரூபாய் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொடுங்க, அவளுக்கு ஏதாவது நகை வாங்கணும்.
என்னது, லட்ச ரூபாய் நகையா? பணம் இருக்கு, இருந்தா என்ன ஆக போகுதுன்னு சொல்லி இப்பதான் என் நண்பன் கடன் கேட்டான்னு அவனுக்கு வட்டிக்கு பணத்தை கொடுத்துருக்கேன்.
அப்படியா? இந்த விஷயத்தை என்கிட்ட ஏன் சொல்லல?
நான் அன்னைக்கே சொன்னனே சாந்தினி, உன் காதுல விழல போல.
பண விஷயத்துல நான் அவ்வளவு அஜாகிரதையா இருக்க மாட்டேன். நீங்க தான் சொன்னதை நினைச்சு சொல்லாம விட்டுருப்பீங்க. சரி, அந்த பணத்தை சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க. அந்த பணத்துல என் தங்கச்சிக்கு நான் நகை வாங்கணும்.
அட, இப்பதானே கொடுத்தேன், உடனே கேட்டா அவன்கிட்ட பணம் இருக்குமா? ஒரு மாசத்துல கொண்டு வந்து கொடுக்கறேன்.
ஒரு மாசம்லாம் முடியாது, பதினஞ்சு நாள்ல வாங்கிட்டு வாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், அந்த பணத்தை உங்க ஃப்ரெண்டுக்கு தான் கொடுத்தீங்களா, இல்ல உங்க அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்தீங்களா?
இல்ல சாந்தினி, ஒரு வாரத்துல அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறேன்.
அப்படின்னு சொல்லி மோகன் வெளியில வந்து வயல்ல பேசிக்கிட்டு இருந்த ராமாராவ் கிருஷ்ணய்யா கிட்ட வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னான்.
ஐயையோ, எனக்கு உதவி பண்றதுக்கு நீங்க வந்தீங்க. ஆனா இப்ப என்னால நீங்க பிரச்சனையில மாட்டிப்பீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. அம்மா நகையை வித்து பணத்தை ஏற்பாடு பண்றேன்டா. எதுக்குடா, நான் என் புள்ளகிட்ட கேட்டு பணத்தை ஏற்பாடு பண்றேன்.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கிருஷ்ணய்யாவுக்கு ஒரு கடுதாசி வந்துச்சு. அந்த கடுதாசியை எடுத்துக்கிட்டு கோமலி அங்க ஓடி வந்தா.
என் வாழ்க்கையே போயிடுச்சு. இந்த நேரத்துல யார் எனக்கு கடுதாசி போட்டிருக்கா? முதல்ல அதை படிடா. படிக்கிறதுல என்னதான் பிரச்சனை?
அப்படி கிருஷ்ணய்யா அந்த கடுதாசிய படிக்க ஆரம்பிச்சாரு.
அன்பான கிருஷ்ணய்யாவுக்கு உன்னுடைய சித்தப்பா எழுதுற கடுதாசி. என்னுடைய அப்பா, அதாவது உன்னுடைய தாத்தா, அவருடைய சொத்து எல்லாத்தையும் எல்லா பேரன்களுக்கும் எழுதி வச்சிருக்காரு. இந்த தலைமுறையிலேயே நீ தான் மூத்தவன், அதாவது முத பேரன். அதனால உனக்காக ஒரு பங்கு சொத்தை அவர் ஒதுக்கி வச்சிருக்காரு. அதுக்காக ஒரு நிபந்தனையும் அவர் போட்டிருக்காரு. உன்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கு நீ எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ, அதாவது உன்னுடைய ரெண்டாவது பொண்ணு கோமலிக்கு நீ எப்ப கல்யாணம் பண்ணி வச்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்புறியோ, அதுக்கப்புறம்தான் இந்த சொத்து எல்லாம் உனக்கு கிடைக்கும். அவரு இந்த சொத்து எல்லாத்தையும் உனக்கு எப்பவோ எழுதி வச்சிட்டாரு. ஆனா நான் எல்லாத்தையும் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். ஆனா பேராசைப்பட்டதால எனக்கு வியாதி வந்துடுச்சு. அதனால இந்த சொத்தை உங்ககிட்டயே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா இந்த நிபந்தனை இருக்கு இல்லையா, உன் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்.
அந்த கடுதாசிய படிச்சதுமே எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்புனதும் எனக்கு சொத்து வந்துடும். ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படி கல்யாணம்? நீ ஒன்றும் கவலைப்படாதடா, ஏற்பாடை நாங்க பாத்துக்கிறோம். ஆனா மாப்பிள்ளை மட்டும் கோமலிக்கு பிடிச்ச பையனாதான் இருக்கணும். அது எல்லாத்தையும் நீ ஏற்பாடு பண்ணிடு. யாரோ எதுக்குப்பா, நம்ம ராஜேஷுக்கும் கோமலிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குமேப்பா. இதுவும் நல்ல யோசனை தான். ஆனா குழந்தைங்களுக்கு பிடிக்கணுமே.
அப்படி அந்த ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உட்காந்து கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சதுனால பத்தே நாளே ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணம் முடிவாச்சு. அப்ப கல்யாணத்துல சாந்தினி இப்படி சொன்னா, ஏங்க உங்க தம்பியை விட ஏன் தங்கச்சிக்கு தானே கல்யாணம் முதல்ல நிச்சயமாச்சு. ஆனா இவ்ளோ அவசரமா எதுக்காக ராஜேஷ்க்கு கோமாளிக்கும் கல்யாணம் பண்றீங்க?
எனக்கு என்ன தெரியும் சாந்தினி, கோமலிக்கு கல்யாணம் பண்ணணும்னு மாமா முடிவு பண்ணாரு. ராஜேஷ்க்கு கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு நாங்க நினைச்சோம். கோமலி இந்த வீட்டுக்கு வந்தா உனக்கும் அவளுக்கும் ஒத்து தானே போகும்.
அது என்னமோ உண்மைதான். அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? நான் எல்லார் கூடவும் பிரச்சனை பண்றேனா
ஆ, இதோ வந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லி மோகன் சாந்தினி கிட்ட இருந்து தப்பிச்சு அங்கிருந்து ஓடி போயிட்டான். கடைசியில ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணமும் நல்லபடியா நடந்துச்சு. ஒரு பக்கம் பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போறாங்கிற கவலை இருந்தாலும் இன்னொரு பக்கம் கஷ்டமெல்லாம் தீரப்போகுதுன்னு கிருஷ்ணய்யா சந்தோஷத்துல இருந்தாரு.
அப்படி எல்லார் முன்னாடியும் கோமலி ராஜேஷ் கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. கல்யாணத்துக்கு வந்த கிருஷ்ணய்யாவுடைய சித்தப்பா அவருக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே அவருக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு.
மோகன், இந்தா இதுல லட்ச ரூபாய் இருக்கு. என்னோட கஷ்டத்துல நீ தான்ப்பா உதவி பண்ணியிருக்க. இந்த பணத்தை இவ்வளோ சீக்கிரம் நான் திருப்பி கொடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. உன்ன மாதிரி நல்லவனுக்கு எப்பவும் நல்லது மட்டும்தாண்டா நடக்கும். எனக்கு வந்த சொத்தை நான் ரெண்டு பாகமாக பிரித்து ஒரு பங்கை என் பொண்ணு பேர்லையும் இன்னொரு பங்கை என் புள்ள பேர்லையும் எழுதி வைக்க போகிறேன். அப்பாடா, கடைசியில் எப்படியோ என்னோட கடமையெல்லாம் முடிஞ்சிடுச்சுடா.
அப்படி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச கிருஷ்ணய்யா அவருடைய மிச்ச வாழ்க்கைய நிம்மதியா கஷ்டம் இல்லாம வாழ்ந்தாரு. இது எனக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. ஒரு ஊர்ல ஒரு பெரிய வியாபாரி இருந்தாரு. அவரோட பேரு ராமாராவ். ராமாராவ் பொண்டாட்டியோட பேரு சூரியகாந்தம். புலியோட பேரு ராஜேஷ். ராஜேஷ் பொண்டாட்டியோட பேரு கோமலி. கோமலிக்கு சாப்பிடுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். தினமும் ஏதாவது ஒண்ணு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பா. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா சூரியகாந்தா கோமலிய சரியா சாப்பிட விடுறதே கிடையாது. ஏங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நான் பார்க்குக்கு போயிருந்தேனா, அங்க யாரோ ஒருத்தங்க என்ன பார்த்து காலேஜ்க்கு போயிட்டு வரியான்னு கேட்டாங்க.
பாவம், பைத்தியக்காரியா இருப்பா போல. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத, விட்டுடு.
அட, உங்களுக்கு அப்படியா புரிஞ்சுது? அவங்க கண்ணுக்கு நான் காலேஜுக்கு போயிட்டு வர பொண்ணு மாதிரி தெரிஞ்சிருக்கேன். அப்படின்னா நான் அவ்வளோ அழகா இருக்கேன். இன்னும் இந்த அழகை கொஞ்சம் கொஞ்சமா நான் ஏத்திக்க போறேன்.
எப்படி அதிகமாக்கிக்க போற? பியூட்டி பார்லர் எதுனா போக போறியா?
அழகை பாதுகாக்க எல்லாத்துக்கும் பியூட்டி பார்லருக்கு போகணுன்ற அவசியம் இல்லைங்க. வீட்ல இருந்தே அழகை பாதுகாத்துக்கலாம். சரியான முறைப்படி சாப்பாடு சாப்பிட்டா வயசு தானா குறைய போகுது. அப்படி சூரியகாந்தம் அழகா இருக்கிறதுக்காக என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மூணு வேளை சாப்பிடுறதுக்கு பதிலா வெறும் ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் ஒரு வேளை பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட்டாங்க. அத்த, இன்னைக்கு நான் என்ன சமையல் செய்யட்டும்? உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ செய்யு. ஆனா ரெண்டு வேளைக்கு மட்டும் நீ சமைச்சா போதும். இன்னைக்கு ராத்திரி என் கூட சேர்ந்து பச்சை காய்கறி சாப்பிட்டு தான் நீயும் படுக்கணும். என்ன அத்தை எப்படி சொல்லிட்டீங்க? நான் என்ன ஆடா மாடா? ஆடுங்க புல்ல சாப்பிட்டாதான் பலமா இருக்குங்க. அந்த ஆடுங்களை நாம சாப்பிட்டாதான் நம்ம உடம்புக்கும் நல்லது. நான் எப்படி அளவா சாப்பிட்டு அழகா இருக்கேன், அந்த மாதிரி தான் நீயும் இருக்கணும். சூரியகாந்த மருமக சூரியகாந்த மாதிரி தான் இருக்கணும். தயவு செஞ்சு என்ன உங்க கூட சேர்த்துக்காதீங்க அத்தை. எங்க வீட்டுல நான் ஆறு வேளை சாப்பாடு சாப்பிடுவேன். ஆனா இங்க வந்து வெறும் மூணு வேளை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனி நீ ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடணும். ராத்திரி என் கூட சேர்ந்து பச்சை காய்கறியோ பச்சை கீரையோ சாப்பிட்டு தான் படுக்கணும். அதெல்லாம் முடியாதுன்னா உங்க பிறந்த வீட்டுக்கு போயிடு. என் கூட இருந்தா என் பேச்சை கேட்டுதான் நடக்கணும். அப்படி சூரியகாந்த சொன்னதுனால பாவம் கோமலியும் வேற வழி இல்லாம சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். இந்த பச்சை காய்கறியை எப்படி அத்தை சாப்பிடுறது?
இத பார்க்க பார்க்க எனக்கு அழுகழுகையா வருது. உனக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும் அத்தை. அதுலயும் சிக்கன் பிரியாணினா உயிர் எனக்கு. மூணு வேளை கொடுத்தாலும் கூட அதையே சாப்பிடுவேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பிரியாணி சாப்பிட்டே நான் உயிர் வாழ்ந்துருவேன். அப்படின்னா இந்த பச்சை காய்கறிகளை பிரியாணின்னு நினைச்சு அப்படியே சாப்பிடு அப்படின்னு காந்தம் சொன்னதுனால கோமலி வேற வழி இல்லாம அந்த காய்கறிகளையே சாப்பிட்டா. ராத்திரி நேரம் காந்தம் நல்லா படுத்து தூங்குனாங்க. ஆனா கோமலிக்கு மட்டும் தூக்கம் வரவே இல்லை.
என்ன கோமலி, நீ இன்னும் தூங்கலையா? எப்பவும் சீக்கிரம் தூங்குறவ, இன்னைக்கு என்ன இன்னும் முழிச்சுக்கிட்டு இருக்க?
என்னங்க சொல்ல சொல்றீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டுல நாலு பேர் சாப்பிட்ற சாப்பாடை நான் தனியா சாப்பிடுவேன். ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட சாப்பிட முடியல. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு உங்க அம்மா தான் சொல்லிட்டாங்களே. அன்னையில இருந்தே எனக்கு பசி தாங்கிக்க முடியலங்க. எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. இப்பவே பின்வாசல் வழியா போய் எனக்காக சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா
உனக்கு என்னம்மா, நீ என்ன வேணாலும் சொல்லுவ. நாள் முழுக்க ஆஃபீஸில் கஷ்டப்பட்டிருக்கேன், என்னை மட்டும் கொஞ்சம் தூங்க விட்டுருமா.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் படுத்து தூங்குனான். இன்னொரு பக்கம் பசியில தவிச்சுக்கிட்டு இருக்கிற கோமலிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. அத்தை நல்ல தூக்கத்துல இருப்பாங்க. ஒரு தடவை தூங்கிட்டாங்கன்னா பூகம்பமே வந்தாலும் எழுந்திருக்க மாட்டாங்க. மாமாவும் அப்படிதான். இவரும் ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா தூங்குறாரு. இவரும் எழுந்திருக்க மாட்டாரு. இதுதான் சரியான நேரம். நான் சமையலறைக்குள்ள போய் எனக்கு பிடிச்சதை சமைச்சு வயிறார சாப்பிட போறேன் அப்படின்னு கோமலி கிச்சனுக்கு போனா. பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு முடிவு பண்ணா கோமலி. நினைச்ச மாதிரி பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவ தயார் பண்ணா. பிரியாணி சமைக்கிறதுல பிரச்சனை இல்ல. ஆனா சமைக்கும்போது பிரியாணி மணம் அத்தை ரூம் வரைக்கும் போச்சு, அவ்வளவுதான், பட்டுன்னு எழுந்துச்சு உக்காந்துருவாங்க. அப்புறம் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. பேசாம ஒண்ணு பண்றேன், இங்க சமைக்காம நான் பின்வாசல் வழியா வெளியே போய் தோட்டத்துல பிரியாணி சமைச்சு அங்கேயே உக்காந்து சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கோமலி பிரியாணி சமைக்க தேவையான பொருட்களை எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தா. இல்ல இல்ல, இந்த ஸ்டீல் பொருளெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இத பயன்படுத்த ஆரம்பிச்சேன்னா அப்புறம் சத்தம் வந்துரும். பேசாம மண்பானைய பயன்படுத்துறேன், அதுல சமைச்சா எந்த சத்தமும் வராது. அப்படி கோமலி விறகடுப்புல பானைய வச்சு பிரியாணி தயார் பண்ண ஆரம்பிச்சா. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அவ பிரியாணியும் செஞ்சு முடிச்சா. அதுக்கப்புறமா அத வாழை இலையில போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அருமையா இருக்கு பிரியாணி. சாதாரண நாட்களை செய்யறத விட இன்னைக்கு செஞ்சது இன்னும் ரொம்ப சுவையா இருக்கு. விறகடுப்புல பானையை வச்சு சமைச்சா எதுவா இருந்தாலும் சுவை கூடுன்னு சொல்லுவாங்க. ஆஹா, நான் ரொம்ப கொடுத்து வச்சவதான் அப்படின்னு சொல்லி கோமலி பிரியாணிய சாப்பிட்டு முடிச்சா. அதுக்கப்புறமா நல்ல தூக்கம் வந்ததுனால அவ ரூமுக்கு போய் படுத்து தூங்கிட்டா.
அப்படி அன்னைக்கு ராத்திரியும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி கேட்டாங்க. ராத்திரி வெறும் காய்கறியை சாப்பிட்டு படுத்தோம்ல, இப்ப பாரு உடம்பு எவ்வளவு லேசா இருக்குல்ல? ஆமா அத்தை, நான் ஏற்கனவே ஒல்லியா இருக்கேனா, இப்ப உடம்பு ரொம்ப லேசா வேற இருக்கிற மாதிரி இருக்கு. வெளியில வேற காத்தடிக்குது, அதனாலதான் நான் வெளியில போகல. வெளியில அந்த காத்துல நான் பறந்து போயிட்டேனா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கோமலி அங்கிருந்து போனா. அடியே கோமலி, இன்னைக்கு எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. கொஞ்சம் கம்மியா எண்ணெய் கம்மியா உப்பு காரம் போட்டு பிரியாணி செஞ்சு கொடுக்குறியா? என்னது, மறுபடியும் பிரியாணியா? மறுபடியுமா? அப்ப எனக்கு தெரியாம பிரியாணியா நீ செஞ்சு சாப்பிட்டியா? கனவுல எனக்கு சமைச்சு சாப்பிட்டேன் அத்தை. சரி, நாம தான் டயட்ல இருக்கோம்ல அத்தை, எதுக்கு இப்ப பிரியாணியெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு நான் சிறுதானியத்தை சமைச்சு தரேன். பாருங்க, நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. பிரியாணி எல்லாம் சாப்பிட்டா இந்த அழகெல்லாம் போயிடாதா? உங்க அழகு எப்பவுமே குறையக்கூடாது. அப்படி கோமலி பிரியாணி செய்ய முடியாது அப்படிங்கறத சுத்தி வளைச்சு இப்படி சொன்னா. பிரியாணி தினமும் நான் மட்டும்தான் சாப்பிடணும், அதுவும் நிம்மதியா நடுராத்திரியில உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கோமலி ஒரு சாதாரண சமையலை செஞ்சு வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்து அவளும் அதையே சாப்பிட்டா. நேத்து கீரை சாப்பிட்டோம்ல, இன்னைக்கு காய்கறி சாப்பிடலாம். அதுலயும் இன்னைக்கு பாவக்காவை அதிகமா சேர்த்துக்கணும். ஆனா அத்தை, இப்படிதான் சாப்பிடணும்னு உங்களுக்கு யார் சொன்னது? இதுதான் சாப்பிடணும்னு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, நானாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த டயட்டை என்ன ஃபாலோ பண்ண சொல்றீங்க? ஊர்ல யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அத்தை. அப்படி சொன்னா அப்புறம் கம்பு எடுத்துக்கிட்டு ஓடி வருவாங்க. அப்படி மறுபடியும் சாப்பிட முடியாம அந்த காய்கறியை சாப்பிட்டா கோமலி. அதுக்கப்புறம் போய் படுத்தா. சரியா நடுராத்திரியில எழுந்திருச்சு எப்போ போலவே அவ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா படுத்து தூங்குனா. இப்படி தினமும் நடுராத்திரியில கோமலி சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சா. ஒரு நாள் எப்பவும் போலவே நடுராத்திரியில சிக்கன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன இந்த நேரத்துல யாரோ எதையோ சமைக்கிற மாதிரி மணம் வருதே.
அடடா, ஆமா, நீங்க சொல்லும் போதுதான் எனக்கே தெரியுது இந்த நேரத்துல யார் சமைக்கிறாங்க அப்படின்னு ராமாராவ் சூரியகாந்தம் எழுந்துச்சு போய் பார்த்தாங்க. அப்ப ராஜேஷோட ரூம்ல ராஜேஷ் மட்டும் தான் தூங்கிக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல இருக்க வேண்டிய கோமலி இருக்கல.
சமையல் அறையில யாரும் இல்ல. அப்ப யாரு எங்க போய் சமைக்கிறாங்க?
அப்படி அவங்க எல்லாருமே வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தாங்க. அப்பதான் கோமலி அங்க சிக்கன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னையில இருந்து இப்படி எல்லாம் நடக்குது, எனக்கு தெரியாம ராத்திரி நேரம் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா நீயே? அது வந்து அத்த, அது அது என்ன நடந்துச்சுன்னா, ஆஹா வாசம் ரொம்ப நல்லா இருக்கு, எங்க நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன். அப்பாடா எவ்வளவு நல்லா இருக்கு, இந்த பிரியாணியை பார்க்கும்போதே எனக்கு பசி எடுக்குதே. அப்புறம் என்ன அத்தை, நான் போய் இப்பவே வாழை இலைய பறிச்சுக்கிட்டு வரேன், எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் நாலு பேரும் உக்காந்து அந்த பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அத்தை, இன்னைக்கு எங்க எல்லார விடவும் உங்களுக்கு பசி அதிகமா இருக்கு போல.
ஆமா, ஒரு மாசமா வெறும் பச்சை காய்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ல, அதான் எனக்கு பசி அதிகமா இருக்கு. நான் சாப்பிட்டது மட்டும் இல்லாம உன்னையும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்னாலதான் நீ பசி தாங்க முடியாம ராத்திரி நேரம் இப்படி தனியா வீட்டுக்கு வெளியில வந்து பிரியாணி சமைச்சுக்கிட்டு இருக்க. என்ன மன்னிச்சிடுமா, உனக்கு சின்ன வயசு, டைட்டிங் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. உனக்கு என்ன பிடிக்குதோ சமைச்சு சாப்பிடு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நீயே கொஞ்சம் கொஞ்சமா டைட்டிங்கை ஃபாலோ பண்ணிக்கோ. நீ யார் டயட்டுக்கு வர வரைக்கும் நான் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். அப்படி சூரியகாந்தம் கோமலி கிட்ட சொன்னாங்க. கோமலி அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அன்னையிலிருந்து கோமலி அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு நல்லபடியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் டயட்ல தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.